அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. உங்கள் TN driver Ibrahim. நண்பர்களே, முதல்ல இந்த வீடியோ வந்து பாருங்க. அன்புள்ள தமிழ் நெஞ்சங்களே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க. எல்லோருமே திருடங்க தான், சொல்ல போனால் குருடங்க தான். இந்த பாட்டு இந்த ஐடியில் இதை போட்டிருக்கிறது. அந்த வீடியோலேயே சென்டர்லேயே அந்த ஐடி நம்பர் வரும், அவருடைய லோகா மேலே வரும். அந்த சேனல்காரர் தான் போட்டிருக்கிறாரு. சேனல்காரரோ யாரோ போட்டிருக்கிறாரு. நீங்கள் கிழிக்கணும்னா அவரே கிழிச்சிக்கிறங்க. இதை நான் ஒரு காலம் விட மாட்டேன். 17 வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம்னு எனக்கு என்னன்னு தெரியாது. சோறை போட்டாங்க, போகிற இடம்லாம் கடையில் காசு கொடுத்தோம், சாப்பிட்டோம், வந்தோம், போனோம். என்று விவசாயி என்று ஒருவர் நம்மிடம் வந்தாரோ அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருஷம் வருஷம் நான் வர்றதில் என்ன நடக்கு ஏது நடக்கு தான் பார்ப்பேன். எனக்கு செய்ய தெரியாது விவசாயத்தை இறங்கி சொன்னால் தானே வண்டி ஓட்ட தெரியாது, சொன்னால் பழகக்கூடாது. அதே மாதிரி தான் விவசாயமும், புரியுதா? ஆனால் அவர் என்னத்தில் போட்டிருக்காரு தெரியுதா? வத்தல்னு சொல்லுவாங்க. மிளகாயை காய வச்சா வத்தல். அந்த வத்தலை குமிச்சு வச்சுருக்காங்க. அங்கே ஒரு ஸ்ப்ரே கன் வச்சு அடித்து போயிட்டுருக்கு. இதுக்கு தான் அவர் அந்த பாட்டை போட்டிருக்கிறாரு. என்ன பாட்டு போட்டிருக்காரு? அவங்க அப்பா விவசாயியாக இருந்தால் அந்த மாதிரி போட்டிருப்பாரா? அவன் அம்மா விவசாயம் இருந்தால் அப்படி போட்டிருப்பாரா? இப்போ பாருங்க, நான் அந்த பருத்தி காட்டில் நிற்கிறேன். நல்லா பார்த்துக்கிறேங்க. பருத்தி, புரியுதா? பருத்தி காட்டில் நிற்கிறேன். அங்கே ஒரு நம்மளை போல் ஒரு தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள வச்சு தான் இப்போ நான் கேமரா பிடிக்க வச்சுருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு சாட்சிக்கு ஒரு ஆள் வேணும்ல, நான் என்ன பேசுகிறேன் ஏதுன்னு. வீடியோ பார்க்குறாங்க இல்லை, அது வேறு விஷயம். அவர் ஏன் அந்த பாட்டை போட்டிருக்காரு தெரியுமா? மிளகாயில் ஸ்ப்ரே அடிக்கிறதா போட்டிருக்காரு. எதுக்கு அந்த பாட்டை போடணும்? வத்தலில் என்ன ஸ்ப்ரே அடிப்பாங்க தெரியுமா? அந்த வத்தலில் ஏன் அடிக்கிறாங்க தெரியுமா? நான் சொல்கிறேன் டிரைவரு. ஒரு வத்தலை எடுத்து காஞ்ச பிறகு, அது எடுத்து வச்ச பிறகு, அது கோணியில் உள்ள திணிக்கும் போது உடையும், கையால் எடுக்கும் போது உடையும். அப்போ என்ன உடஞ்சி மார்க்கெட்டுக்கு போனால் என்னையா துண்டு துண்டாக வந்திருக்கான்னு விதைச்சதில் பாதி காசை கட் பண்ணிடுவாங்க. யாருக்கு நட்டம்? விவசாயிக்கு தானே. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஸ்ப்ரே பண்ணி உடனே என்ன பண்ணுவாங்க, இங்கே தண்ணி அடிச்சுட்டே வரும்போது பேக்கில் மூட்டை கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது முழு முழு வத்தல் அப்படியே மூட்டைக்குள்ளே போய் ஜாம் ஆகும். உள்ளே போய் அங்கே போய் உடச்சி பார்க்கும் போதும் இணல்ல போகும், வண்டி போகும், ரைட்டு ஓகே. உள்ளே வந்து முழுசாக இருக்கும், அங்கேயும் முழுசாகவே இறங்கும். ஆனால் இவர் என்ன போட்டிருக்காரு? பால் தானே. அம்மா ஒரு பாலை கொடுத்துருச்சு அவருக்குன்னு வாங்கி சொன்னவருக்கு, அவருக்கு மட்டும்தான் அந்த வீடியோ. சொன்னவருக்கு பாலை கொடுத்துட்டு உள்ள தம்பி வீட்டுக்குள்ளே விஷம் வச்சிட போகிறாங்க, கலக்கி குடிச்சிட போயிங்க, பார்த்துக்கிறங்க. பாலுன்னு சொல்லி குடிச்சிடறாங்க, உள்ள விஷம் இருக்குன்னா. இது அப்படி அல்ல, இது தண்ணி தான் அடிக்கிறாங்க. எந்த ஸ்ப்ரேயோ சோப்பு பெயிண்டோ அதெல்லாம் எதுவுமே அடிக்கல. விவசாயியை கேவலப்படுத்தாதீங்க, சரியா? திருப்பி திருப்பி சொல்கிறேன், விவசாயி கேவலப்படுத்துகிறாங்க. இத்தனை பேர் காட்டுக்குள்ளே நின்று நான் பேசிக்கிட்டு இருக்கேன், விவசாயத்தை நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். காமங்கோட்டைக்கு வந்த இடத்துல இந்த வீடியோ பதிவு பண்ணணுன்னு நான் பார்த்து போட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. எனக்கு வேர் வந்தா ஒரு ஆளு நிற்கிறார் உள்ள, பெரியவர் நிற்கிறார் உள்ள, அவங்க பேத்தி தான் போல இருக்குது, இது கொஞ்சம் புடிமானா பிடிச்சிக்கிட்டு இருக்கு, புரியுதா? ஆனால் நீங்கள் என்ன விவசாயம் மட்டும் கேவலப்படுத்தலை, இவன் தான் கடத்துறான், இவன் தான் பண்ணுறான், இவன் தான் கலப்படம் பண்ணுறான், அது பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய, சரியா? சரி, ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். நான் கேட்குற 3 கொஸ்டினுக்கு நீ எனக்கு பதில் சொல்லி ஆகணும், மறந்துடாத, புரியுதா? வெண்டைக்காயை விதை வைக்கிறது யாரு? விளைச்சல் போட்டது யாரு? சொல்ல முடியுமா உனக்கு? தெம்பும் திராணியும் உனக்கு இருக்கா? என்கிட்ட வந்து என்கிட்ட பேசு, இதுக்கு பதில் சொல்லு. நீ இந்த வீடியோக்கு நீ பதில் சொல்லணும். வெண்டைக்காயை விளைச்சது யாரு? விவசாயி. அதை வாங்கிட்டு போனது யாரு? வேற ஒருத்தன். அதுக்கு பச்சை பெயிண்ட் அடித்தது யாரு? வந்ததா இல்லையா? யாரு? நீ தானே அடிச்ச? தர்பூசணி தர்பூசணிங்கிறாங்க, விளைய வச்சது யாரு? விவசாயி. அதை கொண்டு இன்ஜெக்ஷன் ஏத்துறான், யார் ஏத்துனது? விவசாயி ஏத்துனா. ஆ, ஆப்பிள விளை வச்சது யாரு? மெழுகு அடிச்சு பாலிசின்னு சொல்லி நல்லா ஆப்பிள்னு சொல்லி விற்கிறீங்களா, யாரு? விவசாயியா? இந்த 3க்கு நீ முதல்ல பதில் சொல்லு, அப்புறம் லைனாக உனக்கு லிஸ்ட்டு கொடுக்குறேன், புரியுதா? ஒரு காலமும் சரி, எந்த நாட்டிலையும் எங்கேயுமே சரி, ஒரு விவசாயியை தன்னுடைய வேர்வையை ரத்தமாக விட்டு, புரியுதா, சிந்தி நிலத்துல அவனுக்கு இருக்கோ இல்லையோ நமக்கு ஒரிஜினலாக அந்த பொருளை கொண்டு வந்து சேர்க்கிற கடமை அவருக்கு இருக்கு, புரியுதா? அது இருக்க போய் தாண்டா அம்மா பெற்று தான் போட்டாங்க, அம்மா வளர்த்துட்டாங்க வளர்த்துட்டாங்கன்னு அப்படி சொல்ல முடியாதுண்ணா. ஏன் தெரியுமா? சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து இவ்வளோ பெருசாக நான் நிற்கிற வரைக்கும் எனக்கு எல்லாத்தையும் இந்த உலகத்தில் பண்ணி கொடுத்தது ஆண்டவன் மூலமாக அந்த விவசாயி தான். அவன் இல்லைன்னா எதை சாப்பிட்ருப்பே நீ? போன்விட்டா குடி, ஆலிக்ஸ குடி, அதை போட்டது அவன், அவனும் ஒரு விவசாயி தானே, அதில் தான் வளர்ந்துருக்கான். இந்த பதிவை நீ போடாத, விவசாயிகளை பற்றி தப்பாக போடாத. எந்த விவசாயியும் உன்னை கொள்றதுக்கு பண்ணவே மாட்டான், மறந்துடாத. உனக்கு இது எச்சரிக்கையாகவே எடுத்துக்க நீ, உனக்கு புரியுதா? இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.